அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Sareabh Academy YouTube channel. இந்த வீடியோவில் தமிழ் ஆறாம் வகுப்பு இயல் ஒன்றில் உள்ள பார்ட் டூவான தமிழ் கும்மி இந்த பாடத்தில் உள்ள முக்கியமான கேள்வி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி என்ற பாடலின் ஆசிரியர் யார் மற்றும் நூல்? இதன் ஆசிரியர் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நூல் வந்து கனிச்சாறு. ரெண்டாவது கேள்வி, வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒலி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தே தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி என்னும் தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? விடை வாணிதாசன். நூல்வெளி. பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் என்ன? துரைமாணிக்கம். பெருஞ்சித்திரனார் சிறப்பு பெயர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் யாவை? விடை நூறாசிரியம், உலகியல் நூறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, என் சுவை என்பது கனிச்சாறு, பள்ளி பறவைகள், மகபுக வஞ்சி. பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் யாவை? விடை தென்மொழி, தமிழ்நிலம், தமிழ்ச்சிட்டு. ஐந்தாவது கேள்வி, கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? விடை எட்டு. கனிச்சாறு டேஷ் நிறைந்த பாடல்களை கொண்டது. விடை தமிழ் உணர்வு. கூடுதல் வினாக்கள், பெருஞ்சித்திரனார் பெற்றோர் யார்? விடை தந்தை துரைசாமி, தாய் குஞ்சம்மாள். பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர்? விடை சேலம் மாவட்டம் சமுத்திரம். பெருஞ்சித்திரனார் பிறந்த ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று. சொல் பொருள் தருக. ஆழிப்பெருக்கு என்னும் சொல்லின் பொருள்? விடை கடல்கோள். மேதினி என்னும் சொல்லின் பொருள்? விடை உலகம். ஊழி என்னும் சொல்லின் பொருள்? விடை நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப்பூட்டு என்னும் சொல்லின் பொருள் அறிய விரும்பாமை. புக் பேக் கொஸ்டின், தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம். விடை மேன்மை. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது. மேதினி. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது எட்டு திசை.